ஒரு தீவில் 500 பேர் ஆதிவாசிங்க வசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த தீவை கைப்பற்றணும்னு அந்த தீவுக்கு பக்கத்து நாட்டு ராஜா என்ன பண்ணுறாரு, ஒரு 500 போர் வீரர்களை ரெடி பண்ணி ஒரு கப்பலில் வச்சு அனுப்புகிறாரு. இப்போ சொல்கிறார் ராஜா, நீங்கள் 500 பேரும் போய் அந்த தீவில் இருக்க ஆதிவாசிங்க 500 பேரையும் கொன்னுட்டு அந்த தீவை கைப்பற்றிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கப்பலில் வச்சு ராஜா அந்த போர் வீரர்கள் 500 பேரையும் அனுப்புகிறாரு. இந்த 500 போர் வீரர்களும் அந்த தீவுக்கு போகிறாங்க. அந்த தீவுக்கு போனோடனே அந்த ஆதிவாசிங்க 500 பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த 500 போர் வீரர்களையும் அடித்து கையை காலை உடச்சி அந்த கப்பல்லே வச்சு அந்த நாட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. பார்த்தா ராஜாவுக்கு அதிர்ச்சியாக இருந்துச்சு. என்னது ஒரு 500 பேர் போய் ஒரு 500 பேரை கொல்ல முடியலையா அப்படின்ட்டு என்ன பண்ணுறாரு, இந்த தடவை ஒரு 1000 போர் வீரர்களை ரெடி பண்ணி அதே கப்பலில் வச்சு அந்த தீவுக்கு அனுப்புகிறாரு. அந்த 1000 பேர் போன போர் வீரர்களுக்கும் இதே நிலைமை தான். இதை பார்த்தா ராஜாவுக்கும் ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. என்னது ஒரு 1000 பேர் போய் ஒரு 500 பேரை கொல்ல முடியலையா, அவங்க என்ன அவ்வளோ பெரிய பலசாலியா, அவங்க என்ன அவ்வளோ பெரிய வீரர்களா அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இந்த தடவை என்ன பண்ணுறாரு, ஒரு 2000 போர் வீரர்களை ரெடி பண்ணி அந்த 2000 போர் வீரர்களுக்கும் கடுமையாக பயிற்சி கொடுக்குறாரு. கடுமையாக பயிற்சி கொடுத்து அந்த 2000 போர் வீரர்களையும் இப்போ கப்பலில் வச்சு அனுப்புகிறாரு. நீங்கள் போய் அந்த தீவில் இருக்க 500 பேரையும் கொன்னுட்டு அந்த தீவை கைப்பற்றிட்டு தான் வரணும் நாட்டுக்கு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. அந்த 2000 பேர் போர் வீரர்கள் போனவங்களுக்கு இதே நிலைமை தான். அந்த 2000 பேரையும் அடித்து கையை காலை உடச்சி அதே கப்பலில் வச்சு அனுப்பிச்சிடுறாங்க நாட்டுக்கு. இதை பார்த்த ராஜாக்கு என்ன பண்ணுறதே புரியல. இந்த தீவை எப்படி கைப்பற்றணும்னு சொல்லிட்டு ஆழ்ந்த யோசனை பண்ணி ஒரு முடிவு பண்ணுறாரு. என்ன முடிவு பண்ணாருன்னா, 500 போர் வீரர்களை மட்டும் ரெடி பண்ணி கப்பலில் வச்சு அதே மாதிரி அந்த தீவுக்கு அனுப்புகிறாரு. 500 பேர் போர் வீரர்கள் போனவங்களும் அந்த 500 பேர் ஆதிவாசிகளை கொன்னுட்டு அந்த தீவை கைப்பற்றிட்டு நாட்டுக்கு வந்துட்டாங்க. இது எப்படி நடந்துச்சுன்னா, ராஜா என்ன யோசனை பண்ணி செஞ்சாருன்னா, போர் வீரர்களை வச்சு கப்பலில் அனுப்பிச்சார்ல, அந்த 500 போர் வீரர்கள் போனவங்களை அந்த தீவில் இறக்கி விட்டுட்டு அந்த கப்பலை வந்து நாட்டுக்கு எடுத்துட்டு வர சொல்லிட்டாரு. அந்த கப்பல் அங்கே இல்லைனோன்னே போர் வீரர்கள் என்ன பண்ணுறாங்க, தன்னோட உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஆதிவாசிகளோட போரிட்டு அவங்க ஜெயிச்சிடுறாங்க. இதுதான் அந்த ரகசியம். அதாவது எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் நம்மளை நம்மளே காப்பாற்றிக்க முடியுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. வாழ்த்துக்கள்.